போது நீங்கள் தொழுகையை கூட பின்னாலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிற போது தயார் நிலையில் உணவு இருக்க சிறப்புரைகளெல்லாம் இங்கே அவ்வளவு தூரம் செழிக்காது என்பதால் பத்து நிமிடத்திற்குள்ளாக உரையை முடித்துக் கொள்வேன் என்று சொல்லி நான் துவங்குகிறேன். மாநில தலைவர் எங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய காஜா ஹஜரத் அவர்களுக்கு நம்ம மேல கொஞ்சம் அன்பு அதிகம். என்னன்னா, கரெக்டா நம்ம பேச்சுக்கு முன்னாடி வசூலை சொல்லி ரகசிய தர்மத்தின் சிறப்பை நான் பேசுவேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. என் சிந்தனைக்கு வருகிறது, மதுரை மாநாட்டில் கரெக்டா நான் பேசுறப்ப துண்டு வந்துச்சு. ஜமாத்துலமா மாநாடு பேசிட்டு இருக்கிறப்பவே துண்டு என் இடத்திலையும் வந்தது. இங்கே மேடைக்கு வந்து நான் அமர்ந்தவுடன் மாநில தலைவர் அவர்கள் நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்கல, மதுரை மேடையுடைய பாக்கி இன்னும் கொடுக்கலையேன்னு கேட்டாங்க. உங்களுக்கு சிரிப்பு வருகிறது. அதை விட கொடுமை என்ன தெரியுமா? எனக்கு பின்னாலே அமர்ந்திருக்கிற புதுப்பேட்டை இமாம் அவர்கள் வசூல் பண்றதுக்கு துண்டு பற்றாக்குறை, உங்க துண்டு தர முடியுமான்னு, நீங்க போட்டிருக்கிற துண்டை கொஞ்சம் தர முடியுமா என்று கேட்டார்கள். ஹைர், மாநில ஜமாஅத்துல் உலமா நிதி பற்றாக்குறைக்காக உங்களிடத்திலே துண்டேந்தி இருக்கிறது. இருப்பினும் தலைவர் அவர்களுக்கு நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், வருங்கால நிதி அமைச்சரை நீங்கள் கூட்டி வந்து விட்டீர்கள். எனவே இனி வருங்காலத்திலே நிதி பற்றாக்குறை அநேகமாக அல்லாஹ் இல்லாமல் ஆக்குவான் என்பதை சொல்லி ஒரு மிகப்பெரிய மீலாது மாநாட்டை பக்கத்திலே உள்ள மண்டபத்தில் சென்னை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா மதிமுகவின் தலைவர் வைகோவை வைத்து நடத்தியிருந்த சில தினங்களிலேயே வருங்கால தேசிய அரசியலின் ஒரு மிகப்பெரிய இடத்திலே நிற்க வேண்டிய ஒரு நபரை கொண்டு வந்து மாநில ஜமாஅத்துல் உலமா நடத்தியிருப்பது தமிழ் முஸ்லிம்களுக்கான எதிர்கால திட்டமிடலில் ஒரு குறித்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்கிறோம் என்கிற தெளிவான முடிவை இந்த விழாவின் மூலமாக நீங்கள் சமுதாயத்திற்கு தந்திருக்கிறீர்கள். அதற்காக வேண்டி இங்கே இருக்கிற எல்லோரின் நெஞ்சம் நிறைவாக உங்களுக்கு பாராட்டுதலையும் துஆக்களையும் தெரிவித்துக் கொண்டு ஒரு சில வார்த்தைகள் மாத்திரம் சொல்லி நிறைவுபடுத்துகிறேன். இந்த உலகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினாலு நூற்றாண்டுகளை தாண்டி பேசப்படுகிற உலகத்தில் பேசப்படு பொருளாக இருக்கிற ஒரு தலைவர்.
காரணம் ஒன்றே ஒன்று, இரண்டாம் கட்டமாக அவர்களை பின்பற்றும் அற்புதமான சமுதாயத்தை விட்டு சென்றார்கள். அழிவு நாள் வரைக்கும் அவர்களை வாழ்வோடு பிணைத்துக் கொள்ளும் ஒரு சமுதாயத்தை விட்டு சென்றார்கள். எந்த தலைமைக்கும் முக்கியம் என்ன தெரியுமா? அந்த தலைமை பிரம்மாண்டமாயிருப்பதல்ல, அடுத்த கட்டம் என்ன ஆகும் என்கிற இலக்கை நோக்கி பயணிப்பது. விரிவா உங்கள்கிட்ட பேச வேண்டியதில்லை. இங்கே ஒரு அரசியல் தலைமை இரண்டாம் கட்ட தலைமையை நியமிக்காமல் போனதால் நாடுபடுகிற பாடு உங்களுக்கு தெரியும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு தூர நோக்கானவர்கள். ஒரு இரண்டாம் கட்ட தலைமை மட்டுமல்ல, தங்களை அப்படியே பின்பற்றி வாழுகிற அற்புதமான தலைவரை, தலைமுறையை உருவாக்கிவிட்டு போனார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யோசித்து பார்த்தால் உலகத்தில் வரலாறுகளிலே வாழுகிறார்கள் தலைவர்கள், அதனாலே தான் யாரும் நீடித்து நிற்கவில்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றிலே மட்டும் வாழவில்லை, நம் வாழ்வோடு இணைந்து விட்டார்கள். நாம் தூங்குவதும் நாம் உறங்குவதும் உண்ணுவதும் உடுத்துவதும் பேசுவதும் ஒரு முஸ்லிமின் எல்லா செயல்களிலும் ஐக்கியமாகிவிட்ட காரணத்தால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஒரு இருபத்தி நாலு மணி நேர அன்றாட வாழ்வில் கூட ஒரு முஸ்லிம் தள்ளி வைக்க முடியாது என்கிற நிலைக்கு அவன் தள்ளப்பட்டிருக்கிறான் அல்லவா? இது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அந்த பிரம்மாண்டமான வெற்றி இருந்ததால் தான் காலம் முழுக்க நிறைய பேர் போலி நபிமார்கள் எல்லாம் வந்தார்கள். உங்களுக்கு தெரியும், போலி ராமர்கள் இல்லை, போலி இயேசுகள் இல்லை, ஆனால் போலி நபிமார்கள் நிறைய பேர். நானும் ரசூல் நானும் ரசூல் என்று கிட்டத்தட்ட முசைலமாவிலே தொடங்கி, நபிகளார் காலத்து முசைலமாவில் தொடங்கி இன்றைக்கு இருக்கிற மிர்சா குலாம் அகமது காதியானி வரைக்கும், பத்தொன்பது குரூப்புகளின் தலைவரான ரஷாது கலீஃபா வரைக்கும் எக்கச்சக்கமான பேர் நானும் நபி என்று புறப்படுகிறானே. ஏன் தெரியுமா? அந்த நபி பெற்ற பிரம்மாண்டமான வெற்றியும் அந்த நபிக்கு கிடைத்த உலகளாவிய புகழும் இன்றைக்கு வரையும் அவர்களை உயிரினும் மேலாக மதிக்கிற ஒரு கூட்டமும். அதனால் தான் நிறைய பேர் போலி நபிமார்கள். காதியானிகள் சொல்லுகிறான், நீங்கள் காதியானிடம் களிமா கேட்டு பாருங்கள், லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா மாறி உன்ட கலிமா என்னன்னு கேளுங்க. லா இலாஹ இல்லல்லா மிர்சா ரசூலுல்லான்னு அவன் சொல்லணும், சொல்லல. அவன் கலிமா என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா. ஏன் இதே கலிமாவை சொல்லுகிறாய்? முஹம்மது என்கிற வாசகத்தை நகர்த்தி வைத்துவிட்டு கலிமா சொன்னால் இந்த உலகத்தில் நீடிக்க முடியாது. அந்த முஹம்மது பெற்ற பெருமையெல்லாம் புகழெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு நிறைய பேர் போலிகள், ஆங்காங்கே போலிகள் எல்லா காலத்திலும் வந்தார்கள். ஆனா போலி ரொம்ப நாளைக்கு நிக்காது.
சீக்கிரம் தெரிஞ்சு போயிரும். இது என்ன ப்ராடக்ட், இது என்ன மேனுஃபேக்சரிங், எப்படி இது தாங்குமா, ரொம்ப சீக்கிரம் தெரிஞ்சு போயிரும். வந்த போலி எல்லாம் துகிலுரியப்பட்டான், அடையாளம் காணப்பட்டான், காலத்திலே காலாவதியாக்கப்பட்டான். ஒரு சில நேரங்கள்ல நபியா புறப்படுறதுங்கிறத பிசினஸ் மாதிரி பண்ணிட்டு இருந்தானோ. இப்போதெல்லாம் சாமியார்கள் செய்வது போல. மமூன் ரஷீது காலத்தில் அவர் மன்னராக இருந்தார். மமூன் ரஷீத் ஒரு ஆள் வந்தார், நபின்னார். எங்கெங்கயோ பிடிச்சி போலீஸ்காரன் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டான். இந்த நபின்னு ஒருத்தர் வந்திருக்கார், அவனை உள்ள வர சொல்லுப்பா. வந்தவனு கேட்டார், என்ன முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமல்ல, நானும் ரசூல் தான், நானும் நபி தான். அப்படியா? எல்லா நபியும் அற்புதம் கொண்டு வந்தார்கள், எல்லா நபியும் அற்புதம் கொண்டு வந்தார்கள். நீ என்ன அற்புதம் கொண்டு வந்திருக்க? ஒவ்வொரு நபிக்கும் முஅஜிஸா இருந்தது, அற்புதம் இருந்தது. நீ என்ன முஅஜிஸா கொண்டு வந்திருக்க? அவன் சொன்னா, நான் யார் முன்னாடி நின்றாலும் அவங்க என்ன என்ன மனசுல நினைக்கிறாங்கன்னு நான் சொல்லிடுவேன். ஆஹா, இது ஒரு பெரிய முஅஜிஸா வச்சே, மனசுல நினைக்கிறத சொல்றது. மன்னர் கேட்டார், நான் இப்ப என்ன நினைக்கிறேன்னு சொல்லு. அவர் சொன்னாரு, நான் பொய்காரன்னு நீங்க நினைக்கிறீங்க, நான் வேற எதையும் நினைக்க முடியாதல்லவா. மஹமூத் ரஷீத் சொன்னார், ஆளை உள்ள தள்ளு, ஒரு ரெண்டு நாள் அவனை கவனி, அவனுடைய நபித்துவம் சிறையிலிருந்து வெளிப்படும்னார். சிறையில உள்ள கொண்டு போய் ரெண்டு நாள் கவனிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் நபித்துவத்தை விட்டுட்டு அப்படியே குகையிலிருந்து வெளியே வந்தார். வந்தவர் சொன்னாரு, நல்ல பிசினஸா இருக்கும்னு நினைச்சு ஆரம்பிச்சேன், ஆனா இவ்வளவு சீக்கிரம் நான் சிக்கிருவேன்னு தெரியல. உலகத்திலே போலிகள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு நூற்றாண்டிலேயும் போலி நபி. எந்த அளவிற்கு எழுதுகிறார்கள், சீரத்துல் முஸ்தபா நபிகளாரினுடைய வாழ்வியல் காவியங்களை வார்த்து தந்த பெருமக்களில் சையத் சுலைமான் நத்வி அவர்கள் அவர்கள் எழுதுகிறார்கள், ஒரு நூற்றாண்டு கூட பத்து நபியாவது வராம எந்த நூற்றாண்டும் பாஸ் ஆகலைங்கிறார். ஒவ்வொரு நூற்றாண்டிலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாலே ஒரு பதினாலு நூற்றாண்டு, ஒவ்வொரு நூற்றாண்டிலையும் குறைந்தபட்சம் பத்து பேர் வந்திருக்கிறார். சீரத்துல் முஸ்தபா சுலைமான் நத்வி அவர்களை பற்றி பேசுகிற போது என் நினைவுக்கு வந்துவிட்டது, நான் சொல்லி முடிக்கிறேன். ஒரு மிகப்பெரிய வரலாற்று காவியம் சுலைமான் நத்வி அவர்கள் எழுதிய பெருமானார் வரலாறு, உலமாக்கள் அறிவார்கள். துவக்கத்திலே ஒரு முன்னுரை எழுதுகிறார், யார் இந்த முஹம்மது என்று அதிலே ஒரு வரி எழுதுகிறார். ஒரே ஒரு செய்தி அதிலே பதிவு செய்கிறார், முஹம்மத் ஒரு உலகத்திற்கு ஒரு நிலை கண்ணாடி, அது ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி. யார் வேண்டுமானாலும் வந்து பார்த்துவிட்டு கண்ணாடியை பார்த்து உங்கள் முகத்தை திருத்தி கொண்டு போகலாம். விவசாயி வரட்டும், வியாபாரி வரட்டும், அனாதை வரட்டும், ஆதரவற்றவன் வரட்டும், போர் வீரன் வரட்டும், ஏழை வரட்டும், ஆட்சியாளன் வரட்டும், பொருளியல் தந்திரி வரட்டும், எல்லா துறை சார்ந்தவர்களும் வரட்டும், உலகத்தில் யார் வேண்டுமானாலும் வந்து நின்று பார்த்தால் அவர்களின் குறையை நிறையை சொல்லி நீ இப்படி இரு என்று வாழ்வியல் தத்துவத்திற்கு வழிகாட்டும் அற்புத கண்ணாடிதான் சீரத்துல் முஸ்தபா, நபிகள் நாயகத்தின் வரலாறு. எல்லாம் வல்ல இறைவன் அந்த கண்ணாடி முன் காலமெல்லாம் நின்று நம் வாழ்வை செதுக்கிக் கொண்டு இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் அந்த நாயகத்தின் கரம் பிடித்து சுவனம் செல்லும் நற்பேற்றை இறைவன் வழங்குவானாக என்று பிரார்த்தித்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அழகிய உரை நிகழ்த்திய கண்ணியத்திற்குரிய ஹலரத் அவர்களுக்கு நன்றிகள். அல்ஹம்துலில்லாஹ், நிகழ்ச்சியுடைய இறுதி பகுதிக்கு, நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். தலைவர் அவர்களுடைய நிறைவுரையோடு இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சி நிறைவு பெற்றுவிடும். ஒன்பதரைக்குள்ள இன்ஷா அல்லாஹ் நம்ம நிகழ்ச்சியை முடிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். அதுக்கு இடையில மிக முக்கியமான ஒரு வேலை செய்ய வேண்டியது இருக்கு. எல்லாத்துக்கும் தபருக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. கண்ணியமாக அது வழங்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய மிகப்பெரிய சிந்தனை. யாரும் நம்ம உணவு இல்லாத